திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களுக்கு வழிகாட்டியாய் விளங்கும் Ellam Sivanarul சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சீர்காழி தலத்தில் பிறந்து வளர்ந்த திருஞான சம்பந்த சுவாமிகள் தன் தல பயணத்தை முதன் முதலில் தொடங்கிய திருக்கோலக்கா கோயிலை இன்று நாம் காண இருக்கிறோம். சீர்காழி பிரம்மபுரீஸ்வரர் கோயிலில் இருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கிய கோயிலுக்கு ராசகோபுரம் இல்லை. முகப்பு வாயிலின் மேற்புறத்தில் எம்பெருமான் தன் தேவியோடு காளை வாகனத்தில் காட்சி தரும் சுதை சிற்பமும் இருபுறமும் பிள்ளையார் மற்றும் முருகப்பெருமானின் சுதை சிற்பமும் அமைக்கப்பட்டுள்ளது. நுழைவாயிலை கடந்ததும் கோயிலின் தலமரமான சரக்கொன்றையை தரிசிக்கலாம். தேவார பாடல் பெற்ற பஞ்சகா தலங்களில் திருக்கோலக்காவும் ஒன்று. கா என்றால் சோலை என்பது பொருள். மற்ற 4 காத்தலங்கள் திருவானைக்கா, திருக்கோடிக்கா, திருநெல்லிக்கா, திருக்குரக்குக்கா. பாலர்க்கா அன்று பசும் பொற்றாளம் கொடுத்த கோலக்கா மேவிய கொடையாளா என்று வள்ளல் பெருமான் தனது அருட்பாவில் திருக்கோலக்காவை போற்றி பாடியிருக்கிறார். கருங்கற்களால் கட்டப்பட்ட கருவறையையும் அதைச் சுற்றியிருக்கும் திருச்சுற்றையும் காணலாம். தென்முக கடவுளாம் ஆலமர் செல்வர். கருவறையின் வெளிப்புற கோட்டத்தில் கற்களை சிதில் சிதிலாக செதுக்கி அற்புதமான கலைப்படைப்பை உருவாக்கிய சிற்பிகளின் கலைத்திறன் வியக்க வைக்கிறது. மகாலட்சுமி இங்கு சிவபெருமானை வழிபட்டு மகாவிஷ்ணுவை திருமணம் செய்து கொண்டதாக தலபுராணம் சொல்கிறது. ஆதலால்தான் இத்தலத்திற்கு திரு வழிபட்டு பேறு பெற்ற திருக்கோலக்கா என்ற பெயர் வந்ததாம். ஆளுடை பிள்ளையார் திருஞானசம்பந்தர் சீர்காழியிலிருந்து முதல் தல பயணமாக திருக்கோலக்கா வந்தடைந்தார். 3 வயது குழந்தை தன் பிஞ்சு கரங்களால் தாளம் தட்டி பாடுவதை கண்டு சிவபெருமான் திருஞானசம்பந்தருக்கு potralam வழங்கிய தலம் இது. உமையம்மை அதற்கு தெய்வீக ஓசையை தந்தருளினாள். ஆதலால் இத்தல அம்பிகைக்கு Osai கொடுத்த நாயகி என்று பெயர். potralam வழங்கிய இறைவனின் திருப்பெயர் thalapurishwarar. தமிழில் thiruthaalamudaiyaar. இறைவனின் அருட்காட்சி. இத்தலத்தில் sambanthar அருளிய திருப்பதிகம் 1ஆம் திருமுறையில் 23வது பாடலாக வருகிறது.
திருச்சிற்றம்பலம்.
மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோல காவுலான் சடையும் பிறையும் சாம்பர் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவமென்கொளோ.
திருக்கோலக்காவுக்கு எழுந்தருளிய சுந்தரர் இங்கு அருளிய திருப்பதிகம் ஏழாம் திருமுறையில் 62வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம்.
புற்றில் வாளர வார்த்த பிரானை பூதநாதனை பாதமே தொழுவார் பற்றுவான் துணை எனக்கிளி வந்த பாவநாசனை மேவரியானை முற்றலாத்திரி புறமொரு மூன்றும் பொன்ற வென்றிமால் வரையறியம்பா கொற்றவில்லங்கை ஏந்திய கோணை கோலக்காவினீர் கண்டு கொண்டேனே.
இறைவி ஓசை கொடுத்த நாயகியின் சன்னதி ஒரு தனி கோயிலாக இறைவன் சன்னதிக்கு இடதுபுறம் அமைந்துள்ளது. sambanthar இன் பொற்றாளத்திற்கு ஓசை கொடுத்த நாயகி. திருக்கோலக்காவில் எழுந்தருளி அருள் புரியும் அம்மையப்பரை தரிசித்து பல்லாண்டு வாழ்க.